ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம். பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? யூ என்பது இரட்டை எண் எனில் பின்வருவனற்றை எவ்வாறு குறிப்பிடுவாய்? யூயின் அடுத்த பெரிய இரட்டை எண் எது? யூயின் முந்தைய சிறிய இரட்டை எண் எதுன்னு கேட்டுக்கிறாங்க. யூவோட பெரிய இரட்டை எண்ணும் சிறிய இரட்டை எண். யூ என்பது இரட்டை எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, அதை எடுத்து எழுதுங்க. பாருங்க, யூ என்பது இரட்டை எண் என தரப்பட்டுள்ளது. அப்போது இரண்டு இரட்டை எண்களுக்கு இடைப்பட்ட இடைப்பட்ட வேறுபாடு ரெண்டு. அப்போது இரண்டு இரட்டை எண்கள்னால் அடுத்தடுத்த இரட்டை எண்களோட வேறுபாடு பார்த்திங்கன்னா ரெண்டுன்னு வரும். இரட்டை எண் சொல்லியிருக்கனால இது ரெண்டு. அப்போது ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் பாருங்கள். அடுத்த பெரிய இரட்டை எண் யூவோட தான் கேட்டுக்கிறாங்க. அப்போது யூ கூட்டல் ரெண்டு. நம்ம யூ கூட ரெண்டு கூட்டிங்கன்னா அதுதான் பெரிய எண். அதே ரெண்டாவது முந்தைய எண்ணை கழிச்சிடணும். அப்போது யூயின் முந்தைய சிறிய இரட்டை எண் யூ கழித்தல் ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். யூவோட தான் கேட்டுக்கிறாங்க, அதனால யூலேருந்து ரெண்டு கூட்டினீங்கன்னா அது இரட்டை பெரிய எண், யூலேருந்து கழிச்சிட்டிங்கன்னா அது சிறிய இரட்டை எண். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது அஞ்சாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் வாய்மொழி கூற்றுகளை இயற்கணித கூற்றுகளாக மா இது வாய்மொழியில் கூத்துக்கிறாங்க, நம்ம இயற்கணித கூற்றாக மாற்றணும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், டி உடன் நூறை அதிகரிக்க. அதிகரிக்கணும்னா நம்ம கூட்டணும், அதிகமாகுதுல்ல. அப்போது ஃபஸ்ட்டுக்கு அதிகரிக்கணும்னா கூட்டணும். அப்போ டி கூட்டல் நூறு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுறாங்க? கியூயின் நாலு மடங்கு. கியூயின் நாலு மடங்குனா பெருக்கிடணும். அப்போது நாலு கியூ. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், ஒய்யின் ஒன்பது மடங்கிலிருந்து நாலை குறைக்க. ஒய்யோட ஒன்பது மடங்குனா இது ரெண்டு பெருக்கணும், நாலு குறைக்கணும்னா கழிச்சிடணும். அப்போது ஒன்பது ஒய் கழித்தல் நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.